உங்களில் ஒருவனாக, முதல் தொண்டனாக உங்களுடன் சேர்ந்து நான் இறங்குவேன். நம் கட்சியை போன்று தமிழ்நாட்டில் வேறு எந்த கட்சியும் கிடையாது. அவ்வளவு கொள்கைகள், கோட்பாடுகள், செயல் திட்டங்கள். தமிழ்நாட்டின் வளர்ச்சி தான் நம்முடைய இலக்கு. அதை அடைவதற்கு நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்து நமக்குள் எந்த ஒரு வேற்றுமைகளும் இருக்கக்கூடாது.
இல்லை, இன்றைய செய்தியாளர்களை சந்திப்பதனுடைய பின்னணி என்ன செய்தி சொல்றாருன்னா, இனிமேல் கட்சி அதிகாரம், நிர்வாகம், மாவட்ட செயலாளர், எம்எல்ஏக்கள் அத்தனை பேருக்கும் நான் தான் இனிமேல் அதிகாரம் மையம். ராமதாஸ் என்கின்ற அந்த அடையாளமே இனிமேல் நான் தான். நாடாளுமன்ற தேர்தல் வரை ராமதாஸிடம் அதிகாரம் இருந்தது. எடப்பாடியோடு கூட்டணின்னு இரவுல சொல்லி சி வி சண்முகம் சின்னம்மா சுசீலா வீட்டில் பெட்டிகளை அடுக்கி வைத்து விட்டார். பெட்டி அங்கே வெயின்னு சொன்னதே ராமதாஸ் தான். ஏன் இங்கே பாதுகாப்பு இல்லை? எம்பி எலெக்ஷன் நடந்த போது அன்று இரவு ஆரம்பித்த சண்டை தான். இப்போ என்ன ஆச்சுன்னா, கடைசியில் ராமதாஸிடம் எந்த அதிகாரமும் இல்லை, எந்த மாவட்ட செயலாளரும் மதிக்க மாட்டேங்கிறான், எம்எல்ஏ போக மாட்டேங்கிறாங்க, நிர்வாகி போக மாட்டேங்கிறான். தனிமைப்படுத்தப்பட்டு தைலாபுரம் தோட்டத்தோடு அவர் ஒரு அரசியல் அங்கே அங்கேயே முடிஞ்சு போச்சு. இப்போ அன்புமணி என்ன நினைக்கிறாருன்னா, யாரோடு கூட்டணி வைப்பது என்ற அத்தனை அதிகாரம் தனக்கு தான் முடிவு பண்ணணும். முடிவு பண்ணி தான் பொதுக்குழு செயற்குழு கூட்டுறாரு. இதை தெரிஞ்சு ஜி கே மணி மூலம் தெரிஞ்சு கொண்ட ராமதாஸ் அவர் தலைவர்களே நான் தான் தலைவர் நீக்கிறார். அதிகாரம் தன்னிடத்தை தன்னிடம் தான் இருக்குது, எங்கள் அப்பா அதிகாரம் இல்லை என்பதை அறிவித்த கூட்டம் தான் அந்த மகாபலிபுரத்தில் நடந்த வன்னிய பெருவிழா. பன்னெண்டு பன்னிரெண்டு வருஷம் நடக்காத கூட்டத்தை தான் தான் நடத்தி காமிச்சு தனக்குத்தானே முடிசூட்டி கொண்டார். எல்லா மாவட்ட செயலாளருக்கும் பணம் கொடுத்தார். எல்லாருக்கும் வண்டி, வாகனம், பஸ்ஸு, காரு, வண்டி ஒரு பதினஞ்சு இருபது கோடி ரூபாய் செலவு பண்ணார். நான் தாயா இனிமே கட்சி
இல்லை, எல்லாம் அவர்களே செலவு பண்ணி தான் வந்தாங்கலாம் பேசினாங்க.
இல்லைங்க, அப்படி தான் சொல்லுவாங்க. நீங்கள் திமுக அண்ணா திமுக எப்படி செலவு நமக்கு தெரியாதா?
அன்புமணி அவர்கள் தன்னுடைய பதவிக்காகவும், ஆனா ராமதாஸ் அவர்கள் கட்சியினுடைய வளர்ச்சிக்காகவும் முயற்சிகள் எடுக்கிறாங்க அப்படின்னு இதை புரிஞ்சுக்கிறதா, இல்ல ரெண்டு பேருமே தங்களுடைய சுயநலனுக்காக இல்ல அதிகாரத்திற்காக தான் போட்டி போடுறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறதா?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue Ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு பாண்டியன் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் குறித்து உரையாட இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு ஹாட் டாபிக்காக பாமகக்குள்ள நடக்கிற விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா அன்புமணி அவர்கள் தலைமையிலான ஒரு பெரிய கூட்டம் இன்னைக்கு நடந்திருக்கு, நிர்வாகிகள் கூட்டம் நடந்திருக்கு. சார், ஆனால் நேற்று தான் வந்து ராமதாஸ் அவர்கள் அன்புமணி மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருந்தாரு. தலைவராக இருக்க அவருக்கு போதிய தகுதிகளே இல்லை இல்லை அப்படின்ற ஒரு விஷயம்லாம் சொல்லியிருந்தாரு. ஆனால் இன்று பேசிய அன்புமணி அவர்கள் அப்படிலாம் எதுவும் பேசாமல் நாசுக்காக தொண்டர்களுக்கும் கட்சிகள் நிர்வாகிகளுக்கும் சொல்கிற மாதிரியான பேச்சுக்களாக பேசியிருக்கிறார். இதுவரைக்கும் சுதந்திரமாக செயல்பட முடியாமல் இருந்தது, இனிமே செயல்படுவேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்கிறாரு. இன்னைக்கு பேசினதெல்லாம் ராமதாஸ் அவர்களுக்கான மறைமுக மெசேஜ் அப்படின்னு தான் பார்க்கணுமா? இது எப்படி எடுத்துக்கிறதா அன்புமணி அவர்களுடைய இன்றைய பேச்சு?
இல்லை, இன்றைய செய்தியாளர்களை சந்திப்பவனுடைய பின்னணி என்ன செய்தி சொல்கிறாருன்னா, இனிமேல் கட்சி அதிகாரம், நிர்வாகம், மாவட்ட செயலாளர், எம்எல்ஏக்கள் அத்தனை பேருக்கும் நான் தான் இனிமேல் அதிகார மையம்.
ம்
ராமதாஸ் என்கின்ற அந்த அடையாளமே இனிமேல் நான் தான்.
ம்
அவர் எண்பத்தி ஏழு வயது முதியவர், அவரால் அரசியல் பண்ண முடியாது, கட்சி நடத்த முடியாது. அதனால் அத்தனை அதிகாரங்களும் இனிமேல் என்னுடைய கட்டுப்பாட்டில் வந்துவிட்டது. இதைத்தான் அவர் எப்பொழுது சொல்லிட்டு இருக்காருன்னா, ஒரு ஒரு வருட காலமாகவே இதான் சண்டை அப்பாவுக்கு மகனுக்கு.
ம்
என்ன சண்டைனா, நீங்கள் போன நாடாளுமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் வரை ராமதாஸிடம் அதிகாரம் இருந்தது. எடப்பாடியோடு கூட்டணின்னு இரவில் சொல்லி சி வி சண்முகம் சின்னம்மா சுசீலா வீட்டில் பெட்டிகளை அடுக்கி வைத்து விட்டார். பெட்டி அங்கே வெயின்னு சொன்னதே ராமதாஸ் தான்.
ம்
ஏன் இங்கே பாதுகாப்பு இல்லை? எங்கே தைலாபுரத்தில் பாதுகாப்பு இல்லை.
தைலாபுரத்தில் பாதுகாப்பு.
அன்புமணி எப்போ வேணால் வந்து எடுத்துகிட்டு போயிடுவான், தடுக்கக்கூடிய அதிகாரம் இல்லை. அதி அதிகாரம் அங்கே இல்லை. அப்போது சுசீலா வீட்டில் தான் சி வி சண்முகம் பெட்டி இறக்கி வச்சார்.
ம்
பெட்டி எங்கே இறக்கி வைக்கப்பட்டது? அப்போ ராமதாஸுக்கு அப்போவே பயம் வந்துருச்சு. நமக்கும் பாதுகாப்பு இல்லை, நம்முடைய பணத்துக்கும் பாதுகாப்பு இல்லை, பொருளுக்கும் பாதுகாப்பு இல்லை, ஆட்சி அதிகாரம் எதுக்குமே பாதுகாப்பு இல்லை. அதனால தான் அந்த நர்சம்மா இன்னைக்கு வரைக்கும் இவருக்காக தியாகம் பண்ணுது.
ம்
சுசீலாங்கிற நர்சம்மா இன்னைக்கு வரைக்கும் ஐயா ராமதாஸுக்காக தியாகம் பண்ணுகிற ஒரு பாதுகாப்பு பெட்டக வசதி அதுதான். இதுதான் உண்மை நிலை.
ஓகே.
இப்போ காலையில் சொல்கிறார் சௌமியா ஒரு காலை, அன்புமணி ஒரு காலை பிடிச்சிட்டு எனக்கு நீங்கள் வாய்க்கரிசி போட்டுன்னு சொன்னார். ஆ என்னைய
ம்
பிஜேபி இரவோடு என் கதையை முடிச்சிருவான். ரெண்டு வழக்கு தலைக்கு மேலே கத்தி தொங்குது. யூபியில் மெடிக்கல் காலேஜ் கொடுத்து காசு வாங்கினது. இவர் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த பொழுது அது மருத்துவ வசதியே இல்லாத, மருத்துவ கட்டமைப்பே இல்லாத, மருத்துவ அங்கீகாரமே கொடுக்கப்பட முடியாத ஒரு கல்லூரிக்கு பொட்டியை வாங்கிட்டு எது கொடுத்துட்டாரு, அனுமதி கொடுத்துட்டார். இவர் காலத்தில் கேதன் தேசாய் பல ஆயிரம் கோடியை கொள்ளையடிச்சார்.
ம்.
ஆயிரத்தி ஐநூறு கிலோ தங்கம், ஆயிரத்தி ஐநூறு கோடியெல்லாம் அப்போ தான் எடுத்தாங்க. இதெல்லாம் அப்போ இவர் தான் அமைச்சர். இவருக்கு அதில் பாதி போயிருக்கும், இல்லைன்னா இது மாதிரி இன்னொரு மடங்கு போயிருக்கும். அப்போது அவர் என்ன முடிவு பண்ணாருன்னா, இனிமேல் Anbumani நமக்கு நம்முடைய கட்டுப்பாட்டுக்கு வரமாட்டார்.
ம்.
அன்னைக்கு ஆரம்பித்த சண்டை தான். கரெக்டாக எம்பி எலெக்ஷன் நடந்தபோது அன்று இரவு ஆரம்பித்த சண்டை தான். இப்போ என்ன ஆச்சுன்னா, கடைசியில் ராமதாஸிடம் எந்த அதிகாரமும் இல்லை, எந்த மாவட்ட செயலாளரும் மதிக்க மாட்டேங்கிறான், எம்எல்ஏ போக மாட்டேங்கிறாங்க, நிர்வாகி போக மாட்டேங்கிறான். ஆ தனிமைப்படுத்தப்பட்டு தைலாபுரம் தோட்டத்தோடு அவர் ஒரு அரசியல் அங்கே அங்கேயே முடிஞ்சு போச்சு. இப்போ அன்புமணி என்ன நினைக்கிறாருன்னா, அந்த காலகட்டத்தில் தான் ஜி கே மணியினுடைய மகனை தன்னுடைய சுனோடி கேப்பா மகனுக்கு எதிராக ஒரு சக்தியை வளர்த்தணும்னு முடிவு பண்ணி தமிழ்குமரனை லைக்காவுடைய சிஇஓவை மாநில இளைஞரணி தலைவராக அறிவிக்கிறார். அவர் அந்த அறிவிச்சு கொடுத்து கிழிச்சு வீசி அந்த ஆள் மேடையே ஏற விடலை. யார்?
Anbumani.
Anbumani. அப்போவே ராமதாஸுடைய அதிகாரம் என்ன பண்ணப்பட்டது? நாலா மூணா கிழித்து எரியப்பட்டது. அன்புமணி தான் மா மாநில தலைவராக வந்துட்டார். மாநில தலைவராக இருந்த ஜி கே மணி செயல் தலைவராக போயிட்டார். இவர் செயல்படுகிற தலைவர், அவர் டம்மி தலைவர், மகன் கும்மி தலைவர், மகன் காணாம போயிட்டார். இதை ராமதாஸுக்கு ஒரு பெரிய அடி, முதல் அடி. நம்ம நினைக்கிற, நம்ம உருவாக்கிய கட்சி, நம்ம நினைக்கிற ஒருவரை நமக்கு பாதுகாப்பாக எதிர்காலத்தில் பக்கபலமாக இருப்பார் என்று கொண்டு வரப்பட்ட ஜி கே மணியும் ஜி கே மணி மகனும் அன்புமணியால் விரட்டப்பட்டார். அப்போவே அவர் முடிவு பண்ணிட்டார், நமக்கு ஒரு பெரிய எதிர்காலத்தில் ஒரு பக்கபலம் வேணும்.
ம்.
அடுத்த முயற்சி தான் மூதனை கொண்டு வர்றார். மகள் வழி பேர, மகள் மூத்த மகள் காந்திமதியினுடைய மகள் வழி பேர அனுமதிக்கவே மாட்டேங்கிறார். ஏன்? அத்தனை அதிகாரங்களும் ஒரு ஒரு சேர குவிந்து கிடக்க வேண்டிய இடம் என்கிட்ட தான், யாரும் வரக்கூடாது, நான் தான் முடிவு பண்ணுவேன். யாரோட கூட்டணி, எங்கே கூட்டணி, எப்போ கூட்டணி, யார் எல்லாம் நான் தான் முடிவு பண்ணுவேன். இந்த சண்டை வெளியில தெரியலையே தவிர சண்டை நடந்து கொண்டே இருந்தது.
இப்போ என்ன ஆச்சுன்னா,
முகுந்தன் அவர்களோட அந்த பதவி நியமனம் பத்தின அந்த அறிவிப்பு கடந்த வருடம் ஜனவரி மாதம் கடைசி, மன்னிக்கணும், டிசம்பர் மாத கடைசியில நடந்த அந்த கூட்டத்துல இருந்து தான் அது தெ- வெளியில தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ முகுந்த் முகுந்தன் பதவி தொடர்பானதுல இருந்து தான் வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கு.
ஆ அதுதான் உண்மை.
ம்.
நீங்கள் அதுக்கு முந்தைய யார் விரட்டி அடிக்கப்பட்டார்? தமிழ்குமரன், ஜி கே மணி ரெண்டு பேருமே.
ம்.
அடுத்து முகுந்தன் எப்படியாவது அவர் மாநில இளைஞரணி தலைவராக மாற்றி இன்னொரு அதிகார மையத்தை உருவாக்கிடணும், அது நமக்கு பாதுகாப்பாக இருக்கும்னு நினைக்கிறார். அன்புமணி நமக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நினைக்கிறார். சேலத்தில் ஒரு கூட்டம் நடந்திருக்கு, நம்ம எம்எல்ஏ அருள். அப்போது இவருக்கு திடீர்னு உடல்நிலை சரியில்லை, ஆஸ்பத்திரி தூக்குன்னு இருக்கார். பக்கத்தில் சின்னையா சொல்லாத சொல்லாத, ஆ ஏ என்ன ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணு. அவர் சொல்லவே அப்பா சொ மகனுக்கு சொல்ல வேண்டாங்கிறாருன்னா எந்த அளவுக்கு வெறுப்பு இருந்திருக்குன்னு பாரு.
ம்.
மகன் மீது நம்பிக்கையே இல்லை, மகன் மீது பதறி பிடிச்சி தூக்க வேண்டிய தானாடா விட்டாலும் சதையாடக்கூடிய அன்புமணி சொல்ல வேண்டாம் அப்பாவே சொல்றார். ஆ அப்போ என்ன ஆயிடுச்சு?
ம்.
மோதல் முற்றி நிலைமைக்கு வந்துருச்சு. இதெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிற பொழுதுதான் மீண்டும் இப்போ தேர்தல் அதிமுகவா திமுகவா இந்த நிலைமை வருகிற பொழுது அதிமுக பிஜேபி கூட்டணி உருவாகிற நேரத்தில் இந்த கூட்டணிக்கு போகணும்னு விரும்புகிறார். போனால் ராஜ்யசபா எம்பி கன்டினியூ பண்ணிக்கலாம்னு விரும்புகிறார். அதிமுக பிஜேபி கூட்டணி உருவான பிறகு அந்த கூட்டணிக்கு தான் போகணும்னு முடிவு பண்ணுறார். அப்பா ஜி கே மணி, சுசீலாம்மா மூணு பேர் எங்கே போகிறாங்க? திமுக பக்கம்.
இல்ல, அப்படின்னா இதை வந்து அஹ், அன்புமணி அவர்கள் தன்னுடைய பதவிக்காகவும், ஆனா ராமதாஸ் அவர்கள் கட்சியினுடைய வளர்ச்சிக்காகவும் அஹ், முயற்சிகள் எடுக்கிறாங்க அப்படின்னு இதை புரிஞ்சுக்கிறதா? இல்ல ரெண்டு பேருமே தங்களுடைய சுயநலனுக்காக இல்ல அதிகாரத்திற்காக தான் போட்டி போடுறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறதா?
இல்லை, கட்சிக்காக வன்னியர் மக்களுக்காக நீங்கள் பத்து புள்ளி அஞ்சு இதெல்லாம் வந்து அடிப்படையான விஷயம். அது அந்த அடிப்படையான விஷயம் ரெண்டு பேரும் ஒரே கருத்தில் தானே இருக்கணும்.
ம்.
ரெண்டு பேரும் வேறு வேறு கருத்துனா அப்போ அப்பா மகன் சண்டை தங்களுடைய நலன் சார்ந்து தான் வருது. பொது நலன் தான் ஒன்று சேர்ந்துருப்பாங்களே. ஏன் பொது நலன் ஒன்று சேர்ந்து? திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் யாரோ எக்ஸ்ஆர் ஒய் ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுத்திருப்பாங்க. அதுதான் ம கட்சி நலன், வன்னிய இளைஞர் நலம், வன்னியர் சங்கம் பாமக நலம். அப்பா ஒரு ஸ்டாண்டு, அப்பா திமுக, மகன் பிஜேபினா அப்போ இதில் எங்கே இருக்குது?
ம்.
முப்பது வெளிநாட்டுக்கார் வச்சுருக்காருங்கிறாங்க. ஆ முப்பது வெளிநாடு, சரி பதினஞ்சு வெளிநாட்டுக்கார். அப்போ அவர் எப்படி அர அரசியல் ப பண்ணுவார்? நீங்கள் இப்போ பிறக்கும் போதே Ramados-உடைய மகன் முப்பத்தஞ்சு வயசுலேயே மத்திய அமைச்சர். இதெல்லாம் எங்கே நடக்குமா? அலிபாபாவும் அற்புத விளக்கம் அந்த கதை தான்.
இல்ல, அப்படி மத்திய அமைச்சர் ஆக்கினது தான் என்னோட நான் செஞ்ச தப்பு அப்படின்னு சொல்லி இப்போ ராமதாஸ் சொல்றாருன்னா, இப்போ அந்த பேச்சின் பின்னணியில அவர் என்னென்ன விஷயங்களை ஞாபகப்படுத்தி சொல்றாருன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, உன்னைய நான் இவ்வளோ பெரிய உயரத்துக்கு கொண்டு வந்ததுக்கு எனக்கு நீ நன்றி கடனாக இல்லையேன்னு சொல்கிறார்.
ம்.
உன்னைய நீங்கள் திண்டிவனம் கூட்டு ரோடில் ஒரு மருந்துக்கு ஆஸ்பத்திரி வச்சு கொடுக்குறாரு. இவர் எம்பிபிஎஸ் முடித்தோடனே போனியே ஆகலை, திட்டுறாரு. உனக்கு நானாக ரெண்டு ரூபா மூணு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு தான் ஊசி போட்டேன், உனக்கு ஒரு ஆஸ்பத்திரி வச்சு கொடுத்து அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு ஊசி போடுங்கிறாரு. ஆனால் இவர் அதை மூடிட்டு வந்துட்டார். உனக்கு எதுக்கு லாய்க்கில்லை, பொழைக்கிறக்கே லாய்க்கில்லைங்கிறார் கல்யாணத்துக்கு முன்னாடி. ஆ அப்போது ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா ஆஸ்பத்திரி நடத்துறதுக்கே தகுதி இல்லாதவரை என்ன வாக்கியிருக்காரு? இந்தியாவில் இருக்கக்கூடிய நூற்றி நாற்பது கோடி பேருக்குமான தனி இலாக்கா மத்திய அமைச்சர்.
மத்திய அமைச்சர். ம்.
அது வரைக்கும் இப்படி ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு காங்கிரஸ்காருக்கே தெரியல.
ம்.
மருந்து கம்பெனி அத்தனையும் இந்த இலாக்கா தான் கண்டுபிடிக்க முடியுங்கிறத காங்கிரஸ்காரனுக்கே தெரியல, இவர் தான் கண்டுபிடிக்கிறார். பொட்டி பொட்டி புட்டியாக கொட்டி குட்டியாக வரும்னு. அப்புறம்தான் குலாம்நபி ஆசாத் இவருக்கு பின்னாடி தான் அமைச்சராகிறார். இவர் வெளியே வந்த பிறகு அப்படியே இந்த இலாக்கா எப்படி கரெக்டாக தேடி கண்டுபிடிச்சிருப்பார். அத்தனை மருந்து கம்பெனி ஓனராக கொஞ்சம் குட்டி கிடக்கிறான். முதல்ல எழில்மலை தான் அந்த அமைச்சராகிறார். எழில்மலை அமைச்சராகிற பொழுது ஒரு லைசன் ஒர்க்குக்காக ஒரு லஞ்சம் கொடுக்கறதுக்காக போறாரு பொன்னுசாமி. எதுக்கு போறாரு? இல்லை, மணிசங்கர் ஐயருடைய பிஏ, பாமகவுடைய பொதுச் செயலரான பொன்னுசாமி மணிசங்கர் ஐயருடைய பிஏ Anbumani-கிட்ட பொட்டியை கொடுத்துட்டு எழில்மலைகிட்ட போறாரு.
ம்.
எழில்மலைகிட்ட போனோடனே எழில்மலை பொட்டி அங்கேயே கொடுத்து அங்கேயே வாங்கி விரட்டி விட்டுறாரு பொன்னுசாமி. இதெல்லாம் எந்த கேவலம் பூரா தமிழ்நாட்டில் தாங்க. ஆ புட்டி கொடுத்து அடுத்த நாள் பொதுச் செயலாளர் மந்திரி, அடுத்த நாள் எம்பி. உடனே என்ன ஆச்சுன்னா தலித் மலை தலித் எழில்மலைக்கு சீட்டு இல்லை அந்த தேர்தலில். யாருக்கு சீட்டு? சிதம்பரத்தில் புரோக்கராக போன புரோக்கர் பொன்னுசாமிக்கு சீட்டு. புரோக்கரு பொன்னுசாமிக்கு சீட்டு. இப் புரோக்கர் பொன்னுசாமி பொன்னுசாமி எங்கள் சிதம்பரம் தொகுதி எம்பி, அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர், அமைச்சர்.
ம்.
பொட்டியை பூரா எனக்கு வாங்கி கொடுத்துரு. பொட்டி வாங்குவதற்காக அமைச்சராக்கப்பட்டவர் தான் பொன்னுசாமி. இதெல்லாம் ராமதாஸுக்கு தெரியாதா? எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும், தெரியாத ஒன்றும் இல்லை.
ம்.
இப்போ தூக்கி மூலையில் உட்கார வச்சிட்டாருன்னு புலம்புறாரு. உங்களால் வளர்க்கப்பட்ட வன்னியர் எத்தனை தலைவனை காமி? பூத்த அருள்மொழி எங்க? பூத்த இளங்கோ எங்க? எத்தனை தலைவன் இருந்தான் அதுக்குள்ள? உயிரை கொடுத்த தலைவன், எத்தனை போராட்டம், எத்தனை குண்டாசு.
ம்.
அன்புமணி ஏதாவது ஒரு யாரோ குண்டா, இவர் மட்டும் குண்டா இருக்கார் மார்வாடி மாதிரி. ஆ எத்தனை பேர் செத்து போயிட்டான். ஆ அந்த முத்துக்குமார் பொட்டி தூக்கிட்டே தெரிஞ்சார். ராமதாஸுக்கு நிழலாக இருந்தவர் பழக்கடை முத்துக்குமார் இப்போ தொழிற்சங்க தலைவராக இருக்கார். இதெல்லாம் நாங்களாம் நேரில் பார்த்த செய்தி.
எத்தனையோ பேர். இப்போ அவங்கெல்லாம் இந்த சின்னையா வந்த பிறகு எல்லாம் வெளியே போயிட்டாங்க.
ம்.
உயிரை கொடுத்தவன் பூரா வெளியே வெளியே போயிட்டான். பொன்னுச்சாமி மத்திய அமைச்சர் ஆகிட்டார், தலித் எழில்மலை வெளியே போயிட்டார். இதெல்லாம் எப்படி தெரியாமல் இருக்கு ராம? எல்லாம் தெரியும். இப்போ அதிகார வெறி, அதிகார பதவியில் எடப்பாடிட்ட ஏன் நான் தான் கட்சி வச்சுருக்கேன், இல்லை இல்லை உங்கள் அப்பா ஜி கே மணி திமுக பக்கம் போகிறாங்க. இப்போ தான் நெருக்கடி கொடுக்குறாரு. நெருக்கடி கொடுத்த பிறகு என்ன ஆச்சுன்னா கட்சியினுடைய தலைவர் ஆயிட்டார். தலைவராகி யாரோடு கூட்டணி வைப்பது என்ற அத்தனை அதிகாரம் தனக்கு தான் முடிவு பண்ணணும் முடிவு பண்ணி தான் பொதுக்குழு செயற்குழு கூட்டுறாரு. இதை தெரிஞ்சு ஜி கே மணி மூலம் தெரிஞ்சு கொண்ட ராமதாஸ் அவர் தலைவர் கிடையாது, நான் தான் தலைவர் நீக்கிறார். அதுக்கு அவர் ரைட்ஸ் கிடையாது. பொதுக்குழு செயற்குழு தான் ஒருவரை தலைவராக்க முடியும்.
ம்.
சண்டை அங்கே தான் வருது. அப்போ எடப்பாடி சொல்லிடுறாரு, ஏப்பா உன்னையே நீக்கிட்டாரு, உனக்கு எப்படி நான் எம்பி கொடுக்க முடியும்? இல்லை, இப்போ அவர் எம்பி, ஏடிஎம்கே கூட்டணியில் ஒரு எம்பி, பாமக கூட்டணியானா பாமக காசு வாங்குறீங்க, பிஜேபி ஓட்டு போடுறீங்க, பிஜேபியோட சேர்றீங்க, எப்படி எடப்பாடி நம்புவார்?
ம்.
ஆ கொடுத்த காசை திருப்பி கேட்டால் அந்த மாதிரி சொல்லுதா, ஐயோ அடுத்து உங்களோட தான் கூட்டணி போ, நான் முடிவு பண்ணிக்கிறேன். யார் சொல்கிறா? இந்த கூட்டணியை ராமதாஸ் அன்புமணி சுசீலாம்மா முடிவு பண்ணுது. ஆ ஆ முட்டியெல்லாம் திருப்பி தர முடியாது, ஏடிஎம்கே கூட்டணி தான் நான் சொல்கிறேன் போ.
ஓகே.
இதுதான் இந்த சண்டைக்கான காரணம். இதுதான். அப்போ அனைத்து அதிகாரங்களும் தனக்கு தாங்க பொதுக்குழுவை கூட்டுறதுக்கு, பொதுக்குழு செயற்குழு கூட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. இந்த தெரிஞ்ச ராமதாஸ் அவரை கட்சி விட்டு நீக்கிறார், இது தலைவராக நீக்கிறார். நானே தலைவர், அவர் செயல் தலைவருங்கிறார். இந்த சண்டை அப்போ மறுபடியும் அதிகமாகுது. அப்போ மறுபடியும் அன்புமணி பார்க்குறாரு, என்ன முடிவு பண்ணுறாரு, இதை சீக்கிரம் அதிகாரத்தை நம்ம பக்கம் பாமக நம்மகிட்ட தான் பேச்சுவார்த்தை வரணும், எடப்பாடி ஆனாலும் சரி.
ம். இல்ல, இப்போ இந்த சுச்சுவேஷன்ல தான் இப்போ ஒரு பக்கம் என்னன்னா ராமதாஸ் அவர்கள் அன்புமணி மீது குற்றச்சாட்டுகளா அடுக்கி வச்சிருந்திருக்கு வச்சிருக்கிறாரு.
ம் ம்
சரி, இன்னைக்கு ஏதோ பதில் குற்றச்சாட்டுகள் அல்லது ஒரு பெரிய அதிருப்தி அ- அன்புமணி கிட்ட வெளிப்படும்னு பார்க்க பார்த்த சுச்சுவேஷன்ல அவர் என்னன்னா ராமதாஸ் அவர்கள் பத்தி பெருசா நெ- நெகட்டிவா எதுவும் பேசவே இல்லை. இன்னும் ஒருபடி மேல போய் அவர்களோட அவர் அவ- ஐயா அவர்கள் சொன்ன கொள்கை ரீதியிலான அஹ், அதாவது கொ- சமூக நீதி கொள்கையில கட்சியை அடுத்து வள வளர்த்தெடுப்போம் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கள் கருத்துக்களை தான் முன்வைக்கிறாரு. அப்ப இந்த இடத்துல அன்புமணி வந்து எவ்வளவு ஜென்யூனா நடந்துக்கிறாரு, எவ்வளவு மெச்சூர்டா நடந்துக்கிறாரு, இப்படிப்பட்ட ஒரு பார்வையை தானே அன்புமணி சம்பாதிக்கிறாரு. இதுவே வந்து அவர் போடுற ஒரு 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 திட்டமா, வெளியில நம்மளுக்கு ஒரு நல்ல பெயர் இருக்கணுங்கிறது அன்புமணி அவர்கள் போடுற திட்டமா இது? ஆனா உள்ளுக்குள்ள அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் இப்படிங்கிறதுல உங்களோட தகவல்.
இல்லைங்க, அதான் அன்புமணியை பொறுத்த வரைக்கும் அதிகாரம் தன்ட்ட முழுசாக வந்துருச்சுன்னு வந்துருச்சு, முழுசாக அதிகாரத்தை கொண்டு வந்துட்டார்.
ம்.
நீங்கள் அதிகாரம் தன்னிடத்தை த தன்னிடம்தான் இருக்குது, எங்கள் அப்பா அதிகாரம் இல்லை என்பதை அறிவித்த கூட்டம் தான் அந்த மகாபலிபுரத்தில் நடந்த வன்னிய பெருவிழா, இளைஞர் பெருவிழா.
ம் ம்
அங்கே பன்னெண்டு பன்னிரெண்டு வருஷம் நடக்காத கூட்டத்தை தான் தான் நடத்தி காமிச்சு தனக்குத்தானே முடிசூட்டி கொண்டார். எல்லா மாவட்ட செயலாளருக்கும் பணம் கொடுத்தார். எல்லாருக்கும் வண்டி வாகனம், ப பஸ்ஸு, காரு, வண்டி ஒரு பதினஞ்சு இருபது கோடி ரூபா செலவு பண்ணார். செலவு பண்ணி நான் தாயா இனிமே கட்சி
இல்லை, எல்லாம் அவர்களே செலவு பண்ணி தான் வந்தாங்கலாம் பேசினாங்களே.
இல்லைங்க, அப்படி தான் சொல்லுவாங்க. நீங்கள் திமுக அண்ணா திமுக எப்படி செலவு நமக்கு தெரியாதா?
ம்
ஆ இல்லை அண்ணா திமுக திமுக எப்படி செலவு நமக்கு தெரியாதா?
ம்
பாமக ஒரு காலத்தில் செலவு யாரும் அவன் சொந்த செல்வாக்கில் வந்தான். அப்படி செல்வாக்கில் வந்தப்போ தான் நீங்கள் அரசியல் பண்ணலை. உங்கள் பெல்ட்டில் தான் இருபத்தி ஒம்பது எம்எல்ஏவும் எதிர்கட்சி தலைவரும் விஜயகாந்த் ஆனார். நாயுடு, தெலுங்கு நாயுடு, அவன் தெலுங்குக்காரன் போஸ்ட் அடிச்சு ஓட்டினீங்க. உங்கள் மக்கள் உங்களை நம்பலையே. ராமதாஸ் நீங்கள் எண்பத்தி அஞ்சில் வன்னியர் சங்கத்தில் ஆரம்பித்த அரசியல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருந்ததுன்னா ஐம்பது முதல் எழுபத்தஞ்சு லட்சம் ஓட்டு அவர்கிட்ட இருக்கணும். அங்கே எந்த கொடியுமே பறக்க பறக்க முடியாது. அதிமுக திமுக தேமுதிக கொடியே பறக்க முடியாது. எப்போ இருந்து வீரியம்? எண்பத்தஞ்சு தொண்ணூறுலேருந்து வீரியம், தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து வீரியம், தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் இருந்த வீரியம் உண்மையாகவே இருந்தால் தொண்ணூற்றி ஏழு அமைச்சராகிட்டாங்க பா இதில் பிஜேபி கவர்மெண்ட்டில் தொண்ணூற்றி எட்டில் அந்த வீரியம் அதோடு ஸ்டாப் ஆகி போச்சு.
ம்
எப்போ அமைச்சராகி டெல்லி போனாங்கல்ல, இங்கே கீழெல்லாம் விட்டாங்க, கட்சிக்காரெல்லாம் விட்டாங்க. மேலே மட்டும் எஸ்டேட் வாங்கிறது, ஏற்காடை பூரா சொ சொந்தமாக்குறது, கர்நாடகா சொந்தமாக்குறது, சார்ட்டர் ஃப்ளைட்டில் வெளிநாடு பறக்கிறது, கோடிக்க பசுமை தாயகன்னு இப்போ லட்சம் கோடின்னு வந்த பிறகு முப்பது வெளிநாட்டுக்கார், நூற்றி இருபத்தஞ்சி ரூபா வீடு, இப்படியெல்லாம் வந்த பிறகு கட்சி காணாம போச்சு. அப்போது ஏன், என்ன காரணம்? விஜயகாந்தே உங்கள் ஏரியாவில் தானே ரிஷி வந்தையும் விருதாச்சலம் தானே ஜெயிச்சார். அது யாருடைய ஏரியா?
ம்
திமுக கோட்டையா இல்லை அதிமுக கோட்டையா? வன்னியர் கோட்டை, அங்கே தான் ஓட்டை விழுந்தது. அப்போ தொண்ணூற்றி எட்டு வரை உங்களை கடவுளாக நம்பிய அந்த மக்கள், வன்னியர் ஓட்டில் அந்நியர்களை நம்பிய மக்கள் வாழப்படி ஏமாத்துனீங்க, ஆ சொந்த மக்களை ஏமாத்துனீங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு. உங்கள் கதை முடிஞ்சு போச்சு.
ஸோ இதில் ஃபர்தராக பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்தடுத்த நகர்வுகள் இருக்கும் பொழுது. தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.